ஒருவன் கேட்கிறான், எல்லாம் இந்த மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் திருட்டு பைய, அயோக்கிய பைய, ரவுடி பைய பாஜகவுல. அவனோட பேச்ச பாருங்களேன். மத்திய மந்திரி ஒருவன் பேசுகிறான், பசுவை அறுத்து தின்பது என்பது தன்னுடைய தாயோடும் சகோதரியோடும் தவறு செய்வதற்கு இணையானது என்று ஒருவன் பேசுகிறான். மத்திய அமைச்சராக இருக்கிறான். நான் கேட்கிறேன், இந்த ஜனநாயக நாட்டிலே, சுதந்திர நாட்டிலே இத்தனை ஆணவத்தோடு, அதிகார திமிரோடு, யார் என்னை கேட்க முடியும் என்ற உணர்வோடு இப்படிப்பட்ட ஒரு கடும் சொல்லை பயன்படுத்திவிட்டு நாட்டிலே அவனால் சுதந்திரமாக எப்படி சுற்ற முடிகிறது? எப்படி நீ நாட்டில் நடமாடுற? மக்களை தூண்டி விடுகிறேன் என்று எண்ணிவிடக் கூடாது. நான் மக்களை வச்சு பேசல, சட்டத்தை வைத்து பேசுகிறேன், காவல்துறையை வைத்து பேசுகிறேன், நீதிமன்றத்தை வைத்து பேசுகிறேன். இந்த தேசத்தில் அரசு இருக்கிறதா? காவல்துறை இருக்கிறதா? நீதிமன்றம் இருக்கிறதா? அப்படி இருக்கிறது என்றால் இப்படி ஒரு அயோக்கியத்தனமாக பேசிவிட்டு அவன் நாட்டிலே சுதந்திரமாக திரியலாமா? நம்மை கிண்டல் செய்கிறார்களாம். எப்படி? என்ன ஆடு மாடு கோழி ஒட்டகம் இதைத்தான் தும்பியலோ? ஒரு புலி சிங்கம் அதெல்லாம் திங்க மாட்டியலோ? நண்பன் ஒருவன் அழகாக பதிலளித்திருந்தான். சரி சரி, நீங்க என்ன வெண்டைக்காய் புடலைங்காய் மட்டுமே திங்கிறீங்க, அரளிக்காய் அரைச்சி திங்க மாட்டியலோ? அதுவும் சைவம் தான்ப்பா, அசைவம் கிடையாது. வேணா கேளு, அரளிக்காய் மூட்டை அனுப்பி விடுறேன், அரைச்சு தின்னுட்டு சாவு. கோயம்புத்தூர்ல இன்னொருத்தன், எல்லாம் சரியான கோமாளி பயிலுவலா இருக்கிறானுவ. என்னடான்னு கேட்டா நாலாம் தேதி கோயம்புத்தூர்ல போராட்டமா. என்ன போராட்டம்? பசுவை அறுத்தால், மாடுகளை அறுத்தால் எங்களுக்கு எப்படி வலிக்கும் என்பதை புரிய வைப்பதற்காக பன்னிக்கறி அறுக்கும் போராட்டம். பன்னிக்கறி விருந்து வைக்கிறானா? வையே, நல்ல வையடா பன்னிக்கறி அறு, நல்ல தின்னு, பன்னிய தின்னு, பன்னி திங்கிறது தின்னு, எங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் திங்கிறதுக்கு ஏன் நீ கிராஸ் வர்ற? ஏன் கேள்வி அதான். எங்கள் கேள்வி ஒன்றே ஒன்று, உன்னுடைய உணவு உரிமையில் நாங்கள் தலையிட்டோமா? எங்கள் உரிமையில் தலையிடுகிற அதிகாரத்தை உனக்கு கொடுத்தது யார்? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு மூத்த குடி தன்னுடைய உணவு பழக்கத்தை விட்டுவிட்டு நீ பின்பற்றுகிற ஒற்றை கலாச்சாரத்திற்குள்ளே வர வேண்டும் என்று விரும்பினால், அதற்காக வன்முறையை துணைக்கு அழைத்தால் அதே வன்முறை பாதையிலே நாங்களும் பயணிக்க வேண்டி வரும்.